அதனால் நாம் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம். இந்த தேசத்தை ஆள்பவர்கள் வர வேண்டும் என்றால் மறுபடியும் மூன்றாவது முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் வலிமையாக, இன்னும் பலமாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு வந்து அமர வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். பிரதமராக வந்து ஆட்சி கட்டளை அமரும் பொழுது கோயம்புத்தூரும் உச்சபட்சமான முன்னேற்றத்தை பார்க்க வேண்டும். அடுத்த பரிமாண வளர்ச்சியை நம்முடைய கோவை மாநகரம் பார்க்க வேண்டும் என்றால் சகோதர சகோதரிகளை, நீங்களும் முடிவு செய்து விட்டீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே தாமரையை மலரச் செய்ய வேண்டும் என்பதிலே நீங்கள் அனைவரும் தெளிவாக இருக்கின்றீர்கள். கோயம்புத்தூரிலே தாமரை மலரும் பொழுது என்ன ஆகுங்க ஐயா? மோடி ஐயா மேல இருக்கிறாரு, 400 எம்பிக்களோடு இருக்கிறாரு, வலிமையா இருக்கிறாரு. எந்த முடிவை வேண்டுமானாலும் நம்ம ஆட்சியால் எடுக்க முடியும். அப்ப இங்க உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது மோடி அவர்கள் நினைக்கக்கூடியதை இங்கே செயல்படுத்த முடியும் ஐயா. கோயம்புத்தூரோட 20 ஆண்டு கால பிரச்சனைக்கெல்லாம் தீர்ப்பு பாருங்க. தண்ணீர் பஞ்சம் வரக்கூடிய நிலைமைக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க நம்மளை. தண்ணீர் பஞ்சம் வர அளவுக்கு இந்த நகரத்தை தள்ளி வைத்திருக்கிறார்கள். எல்லோத்தையும் சரி பண்ணுங்க ஐயா. உள்கட்டமைப்பு, அடிப்படை வசதிகள், சாலை வசதிகள், திடக்கழிவு மேலாண்மை, நம்ம போடுற குப்பையெல்லாம் என்னங்க ஐயா பண்றாங்க அவங்க? டம்மிக்கு ஒரு மேயர் வச்சிருக்கிறாங்க, எந்த வேலையும் யாரும் செய்யறது இல்லைங்க ஐயா. அதையெல்லாம் மோடி ஐயா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் வாங்கி கொண்டு வந்து கோவை மாநகரத்தினுடைய பரிமாண வளர்ச்சியை மாற்றினால் மட்டும்தாங்க ஐயா நாம தப்பிக்க முடியும். உங்களை நம்பி எந்த பிரயோஜனம் இல்லை. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளை, மறுபடியும் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். நீங்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய மோடியின் சின்னம், வெற்றியின் சின்னம், உங்கள் அன்பு தம்பி Annamalai யின் சின்னம், உங்கள் வீட்டு பிள்ளையின் சின்னம் தாமரை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இது பாட்டாளிகளுடைய சின்னம், ஏழை தாய்மார்களுடைய சின்னம், விவசாயிகளுடைய சின்னம், இளைஞர்களுடைய அடுத்த கட்ட கனவு நனவாக வேண்டும் என்றால் அதற்கான சின்னம். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அடுத்த தலைமுறை வளர்ச்சிக்கான சின்னம் நம்முடைய தாமரை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த பேலட் பாக்ஸ்லிங் ஐயா, EVMல முதல் பட்டனே தாமரை இருக்கு. நீங்க போய் டைம் கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம், டக்குன்னு போய் 10 அமுத்திட்டு வெளியே வந்துடணும், அவ்வளவுதாங்க. அடுத்து போறாங்கன்னா அண்ணே ஃபர்ஸ்ட் பட்டன் அமுத்திட்டு வந்துட்டு சொன்னீங்கன்னா வேலை முடியாது. இப்ப நீங்க தொலைவருக்கே நேரம் இல்லை உங்களுக்கு. அதனால் முதல் வாக்கு நான் உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள், நீங்கள் எல்லோருமே போட்டி போட்டுக்கொண்டு அந்த 7 மணிக்கு போலிங் பூத்தை திறக்கும் பொழுது நம்முடைய ஜனநாயக கடமையை முதல் ஓட்டு நம்முடைய ஓட்டாக இருக்கட்டும், நாம இருக்கட்டும், 100% நம்ம ஓட்டு போடணுங்க ஐயா. கோயம்புத்தூரினுடைய முக்கியமான பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். படித்தவர்கள், பண்பாளர்கள், பாட்டாளிகள், வேலை செய்பவர்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய பகுதி. நாம் எல்லாரும் ஓட்டு போடணுங்க ஐயா. ஏன்னா ஓட்டு போட்டா தான் ஒரு நல்ல ஒரு அரசு நமக்கு கிடைக்கும். அதனால அன்னைக்கு நீங்க எங்கேயும் போயிடக்கூடாதுங்க ஐயா. ஓட்டு காலையில போட்டுட்டு உங்க நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள், கூட வேலை பார்க்கறவங்க எல்லாத்துட்டையும் போய் ஓட்டு போட சொல்லணும். நீங்க காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் ஓட்டு போட்டியான்னு போன் பண்ணி கேட்கணுங்க. எல்லாத்தையும் கேட்டு கேட்டு ஓட்டு போட வைக்கணும். யாரையும் ஓட்டு போடாம நீங்க விடக்கூடாது. அதனால் ஒரு ஒரு ஓட்டு, நல்லவர்கள் ஓட்டு போடாதனால என்ன ஆகுதுங்க ஐயா, கெட்டவரெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
நல்லவர்கள் சில இடத்துல ஓட்டு போட மறந்துடுறாங்க. ஆனால் நல்லவர்கள் இந்த முறை எல்லோரும் சென்று வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்துவிட்டு மிகச் சிறப்பான வரவேற்பு அளித்திருக்கின்றீர்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கும், உங்களுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய எனக்கும், ஜெயலட்சுமி அக்கா அவர்களுக்கும், அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், தொண்டர்கள், ஐயா அப்பாதுரை அவர்களுக்கு, அவர் கூட வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்திருக்கிறீங்க. நம்முடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய சுரேஷ் பாபு அவர்கள் மிக கடுமையாக பணி செய்யக்கூடியவர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்பு சொந்தங்கள் கூடியவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்பு சொந்தங்கள், கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மறந்து விடாதீர்கள். 15 நாள் இருக்குதுங்க. எல்லார்த்துக்கும் சொல்லுங்க, நல்லவங்க கிட்ட சொல்லுங்க, தாமரைக்கு ஓட்டு போட சொல்லுங்க. 19ஆம் தேதி போன் பண்ணி ஓட்டு போட்டுட்டியான்னு கேளுங்க. யாரையும் ஓட்டு போடாம விட்டுறாதீங்க ஐயா. நல்லவர்கள் பேசாம இருக்கிறதுனாலதான் சில இடத்துல கெட்டவர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த முறை நல்லவர்கள் கோவை மாநகர்ல வல்லவர்கள் நல்லவர்கள் நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் வைத்துவிட்டு இங்கிருந்து கிளம்பி செல்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.